சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துகின்ற சத்திய ஆவியானவரை குறித்ததான மிக முக்கியமான அற்புதமான காரியங்களை இந்த நாளிலே தியானிக்கப் போகின்றோம். பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான பொதுவான காரியங்களை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது, கிறிஸ்துவ வட்டாரத்தில் ஊழியர்கள் மத்தியில அவர் ஒரு ஆவியாக இருக்கிறார், ஆவியாக செயல்படுகின்ற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி பலவாறாக அவரை நாம் சித்தரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் வேதம் அவரை ஒரு ஆழ்தத்துவம் உடையவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மிக அருமையான மகத்துவமான காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் தம்முடைய வேதத்தில் உள்ளடக்கி பிதாவை குறித்தும் பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் பரிசுத்த இயேசு கிறிஸ்துவை குறித்தும் மிக அருமையாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். வேதத்தை நாம் நன்றாக படித்து அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றவராக இருக்கிறார். எனவேதான் இந்த நாளிலே விசேஷித்த வண்ணமாக பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான இந்த மகத்துவமான காரியங்களை நாம் சிந்திக்க தேவன் நம்மை அழைத்தபடியினாலே, தேவன் இந்த வார்த்தைக்கு நேராக நம்மை திருப்பினபடியினாலே உங்கள் மத்தியிலே இதை நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் இப்பொழுது சொல்லிக்கொண்டு வருகின்றதான அனைத்து காரியங்களும் உங்களாலே முடிந்தால் எழுதிக் கொள்வது நல்லது. ஏனென்று சொன்னால், இந்த பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்திலே எப்படி ஊழியம் செய்தார், புதிய ஏற்பாட்டிலே எப்படி ஊழியம் செய்து கொண்டு வருகிறார், பழைய ஏற்பாட்டிலேயும் அவர் எப்படி ஊழியம் செய்தார் என்பதை குறித்து பலவாறாக நாம் இந்த நாட்களிலே சிந்திக்கப் போகின்றோம். முழுமையாக எந்த இடத்திலே நான் இப்பொழுது வசனத்தை நான் கொடுக்க மாட்டேன். இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான பல ரகசியங்களை பின்னாடி நாம் பார்க்கும் பொழுது அதனுடைய மகத்துவங்களை வசனத்தின் அடிப்படையில நாம் கவனித்துக் கொண்டு வரலாம். ஆனால் இந்த நாளில மிக முக்கியமாக சில காரியங்களை உங்களுக்கு நான் டிக்டேட் பண்ண போகின்றேன். அதாவது நிறுத்தி நிதானமாக ஒவ்வொன்றையும் அடுத்து அடுத்து பாயிண்ட்ஸுகளை சொல்லிக்கொண்டே வரப்போகின்றேன். இதனுடைய தொடர்ச்சியை வசனங்கள் அடிப்படையில் பிற்காலத்தில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், பரமண்டலங்களிலே ஆதி காலங்களிலே, ஆதி காலங்கள் அப்படின்னு சொல்லுகின்றதான துவக்கத்தில் தேவன் தம்முடைய அனாதி திட்டத்தின்படி, தீர்மானத்தின்படி, ஆலோசனையின்படி ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மிக நேர்த்தியாக நகர்த்தி கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடியும். அதுபோல தெய்வம் என்று சொல்லுகின்றதான நேரத்தில் அவர் ஒளியாக இருந்தார். ஒளி ஒளியாக மாறினது. அந்த ஒளி சரீரத்தை கொடுக்கக்கூடியதாக, சரீரம் உடையதாக அது மாறினது. அந்த சரீரம் ஆவி ஆத்மா சரீரம் உடையதாக காணப்பட்டது. அந்த ஆவி ஆத்மா சரீரம் என்று சொல்லுகின்றதான பொழுது பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியானவரையும் குறிக்கின்ற ஒன்றாக அவைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்போ தெய்வம் என்று சொல்லுகின்றதான ஒருவர் தன்னை தெய்வத்திற்கு மூன்று சாட்சிகளாக வெளிப்படுத்தி பிதாவாக, பரிசுத்த ஆவியானவராக, பரிசுத்த இயேசு கிறிஸ்துவாக தன்னை காண்பிக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது பிதாவை குறித்ததான ரகசியங்களை நாம் பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான ரகசியங்களையும் நாம் பார்க்க முடியும். அவர் உலகத்திற்கு வந்தது நிமித்தமாக அவரை குறித்து பலவாறாக நாம் ஆராய்ந்து அறிந்திருக்கின்றோம். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து பார்க்கும் பொழுது அவர் இந்த புதிய ஏற்பாட்டில அப்போஸ்தல நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரத்திலே தான் தன்னை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தல நடவடிக்கைகளிலே இரண்டாவது அதிகாரத்திலே இந்த உலகத்திற்கு தன்னை முழுமையாக வெளிப்படுத்தினார். இப்பொழுது நமக்குள்ளாக அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார், இந்த உலகத்திலே இப்பொழுது காணப்படுகிறார் என்று சொல்லி நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் பரமண்டலங்களிலே பிதாவினுடைய இடது பாரிசத்திலே சிங்காசனத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் பரலோக காலத்திலே அவர் பரலோக தன்மைகளிலே பரலோக ராஜ்யத்திலே அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதை, ஊழியம் செய்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் பரலோக காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் செய்து கொண்டு வந்ததான ஊழியங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஊழியம் செய்து கொண்டு வந்ததை பூமியிலும் பரலோகத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக புதிய ஏற்பாட்டின் காலத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியத்தை குறித்து மிக தெளிவாக வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்போ இந்த ஆவியானவரை விளங்கிக் கொள்வதற்கு இந்த மூன்று காலங்களும் மூன்று இடங்களும் இந்த மூன்று ஊழியங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். காலங்களுக்கு ஏற்ற விதமாக ஆவியானவருடைய ஊழியங்களானது வித்தியாசப்படுகின்றதாக இருக்கிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் அந்தந்த காலகட்டங்களிலே அவருடைய ஊழியத்தை செயல்படுத்தும் பொழுது பரலோகத்திலே பழைய ஏற்பாட்டினுடைய காலத்திலே புதிய ஏற்பாட்டினுடைய காலங்களிலே அவருடைய ஊழியங்கள் வித்தியாசப்படுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்போ முதலாவதாக பரலோக காலத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியம் அப்படின்னு சொன்னா அது என்னென்ன என்பதை குறித்து நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்ல போகின்றேன். கவனமாக அதை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே வார்த்தையாக இருந்தவர். அவர் பிதாவினிடத்திலிருந்து இயேசுவின் இடத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அல்லது உண்டாக்கப்பட்ட ஒரு ஆவி அல்ல. பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் ஆவி, ஆத்துமா, சரீரம் உடைய ஆள் தத்துவம் ஆனவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு, அதாவது பரிசுத்த ஆவியானவருக்கு பிதாவினுடைய இடது பாரிசத்திலே சிங்காசனம் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருக்கென்று விசேஷித்த தேவ தூதர்களும் தேவ சேனையும் உண்டு. இவர்களில் பிரதானமான தூதன் கேபிரியேல். பரலோகங்களை சிருஷ்டிப்பதிலும் உலகங்களை சிருஷ்டிப்பதிலும் பரிசுத்த ஆவியானவருடைய பங்கு கைவேலை மிக அதிகமாக உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் பரலோகங்களிலே அரசாங்கத்திலேயும் ஆலயத்திலேயும் வார்த்தையின் சாட்சியாக, உடன்படிக்கையின் சாட்சியாக நித்திய ஏற்பாட்டு ஊழியங்களை செய்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் தேவ சேனைக்கு வேலை செய்வதற்கு அவசியமான அபிஷேகத்தையும் வரங்களையும் வல்லமையையும் கொடுக்கிறார். அதாவது யுத்தம் செய்வதற்கு தேவசேனை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆலயத்திலே, நித்திய ஆலயத்திலே, நித்திய சாட்சியின் கூடாரத்திலே தேவ தூதர்களை அவர் அந்த இடத்துல கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் தேவ தூதர்களை ஆராதனை செய்வதற்கும் ஆசாரிய ஊழியம் செய்வதற்கும் பலப்படுத்துகிறார், வழி நடத்துகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அவரே பரலோகங்களையும் பரலோக சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் பாதுகாக்கிறவராக ஊழியம் செய்கிறார். இப்பொழுது நான் சொல்லிக்கொண்டு வந்ததை எல்லாமே பரலோகத்திலே அல்லது பரலோக ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் செய்து கொண்டு வந்ததான ஊழியம். இப்பொழுது இரண்டாவதாக பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியத்தை குறித்து நாம் பார்க்கலாம். மேல் உலகமாகிய வானங்கள், நடு உலகமாகிய பூமி, கீழ் உலகமாகிய சமுத்திரம், இவைகளை சிருஷ்டிக்கின்ற உருவாக்குகின்ற வேளையில் பிதாவோடும் இயேசுவோடும் பரிசுத்த ஆவியானவர் பங்கெடுத்து உள்ளார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தில் முதல் மனிதனாகிய ஆதாமின், அதாவது குறிப்பாக மனிதனுடைய, அதாவது ஆதாமின் மனிதனுடைய ஆவியை சிருஷ்டிக்கின்ற வேலையை இவர் செய்து முடிக்கின்றார். அப்படி என்றால் ஆத்துமாவை யார் சிருஷ்டிக்கின்றார், சரீரத்தை யார் சிருஷ்டிக்கின்றார் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நோவாவுடைய காலத்துல பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் கூட இருந்து அவரை நீதிமானாக வாழ பலப்படுத்தி இருக்கிறார். ஓகே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூலமாக வழி நடத்துதல், பாதுகாத்தலை பரிசுத்த ஆவியானவர் செய்து முடித்திருக்கிறார். தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் காலத்திலே ராஜாக்கள், ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள் இவர்களை ஏவி பேசி இஸ்ரவேலரை வழிநடத்தி வந்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே இந்த காலத்துல, நம்முடைய காலத்துல பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியம் என்ன என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க போகின்றோம். கவனமாக பிடித்துக் கொள்வோமா? யோவான் ஸ்நானகனுக்குள் பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் வாசம் பண்ணி இஸ்ரவேலர்களுக்கு மத்தியிலே மனந்திரும்புதல் ஊழியத்தை செய்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து அவர் செய்த ஊழியங்களில் பரிசுத்த ஆவியானவர் பங்கெடுத்து வந்தார். புதிய ஏற்பாட்டு சபை ஆரம்பிக்க இயேசு கிறிஸ்துவானவர் மூளைக்கல்லாக இருந்தாலும் சபையை கட்டவும் நடத்தவும் இயேசுவின் ரகசிய வருகைக்கு சபையை ஆயத்தப்படுத்தவும் பரிசுத்த ஆவியானவரின் ஊழியம் மிகவும் முக்கியமானது என்பதை நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சபையை என்று சொல்லும் பொழுது நன்றாக கவனிக்கணும். சபை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மை, சபைகளை அல்ல.
பலவாறான சபைகள் இருக்கிறதே, அதை குறித்து அல்ல, சபை என்று ஒருமையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் இயேசுவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலின் சுவிசேஷம் இவைகளை விசுவாசித்து மனம் திரும்ப செய்து பரிசுத்த ஆவியானவர் அதை செயல்படுத்துகின்றவராக இருக்கிறார். அதாவது இவைகள் எல்லாவற்றையும் விசுவாசித்து மனம் திரும்ப செய்வதான வேலையை பரிசுத்த ஆவியானவர் ஊழியமாக செய்து கொண்டு வருகின்றார். அந்த மனிதனுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் வாசம் பண்ணி அவனை ஆசீர்வதிப்பதும் அவருடைய ஊழியமே. அவனுக்குள்ளாக ஆலயத்தை கட்டி, சபையை கட்டி ஆராதனையை நடத்தப்பட உதவுகிறார். இசைவாய் கூட்டி கட்டுகிறார். அந்த மனிதனுக்குள்ளாக தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு உதவியும் செய்கிறார். அந்த மனிதனுடைய ஆத்துமாவிலே வார்த்தையை கொண்டு சமாதானம், ஆவியிலே சந்தோஷம், சரீரத்திலே நீதியையும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி அவர் கட்டி வருகிறார். ஆலயம் சம்பந்தப்பட்ட, ராஜ்யம் சம்பந்தப்பட்ட சத்தியங்களிலே பரிசுத்த ஆவியானவராகிய தேவனே வார்த்தைகளை கொடுத்து வழி நடத்துகிறார். ஆலயத்தை கட்டுவதற்கும் சபையை கட்டுவதற்கும் மனதில் ராஜ்யத்தை கட்டுவதற்கும் ஒன்பது விதமான ஊழியங்களையும் ஊழியர்களையும் ஏற்படுத்துகிறார். அப்படிப்பட்டதான ஊழியர்களுக்கு பலனை கொடுத்து சாட்சியாக நடத்துகிறார். அவர்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்து குறிப்பிட்ட வேலைகளுக்கென்று வேறு பிரித்து பிரதிஷ்டை பண்ணுகின்றார். ஒவ்வொருவருக்கும் தேவையான வரங்களை, அந்நிய பாஷையையும் ஒரு வரம்தான், அதையும் கொடுத்து அவர் பகிர்ந்து கொடுக்கின்றவராக இருக்கின்றார். அடுத்த ஒரு சில பகுதிகளை பார்த்து நாம் முடிக்கலாம். ஒவ்வொருவரையும் இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்படுத்தி பாதுகாக்கின்ற மிக முக்கியமான ஊழியத்தை அவர் செய்து கொண்டு வருகின்றார். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையிலே இவர்களை மத்திய ஆகாயத்திற்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு மாபெரும் ஊழியத்தை செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைப்பதற்காக நமக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்று அவர் சொல்லுகின்றார். ஆட்டுக்குட்டியானவரினுடைய கல்யாணத்தை சாட்சியாக நின்று நடத்தி கொடுக்கின்றவர் இவர்தான். பகிரங்க வருகையிலே பூமிக்கு திரும்ப வந்து அர்மகெதோன் யுத்தத்தில் இயேசு கிறிஸ்து யுத்தம் செய்யும் போது கூட இருப்பவர்களை, உங்களுக்கு யார் யார் என்று நன்றாக தெரியும். இயேசு கிறிஸ்து, பரமசேனைகள், மணவாட்டிகள் என்று சொல்லப்படுகின்றதான நாம், பழைய ஏற்பாட்டினுடைய வார்த்தையினால் நடத்தப்பட்ட இஸ்ரவேலர்கள், இப்படி பலவாறாக சொல்லப்பட்டவர்கள். அதைத்தான் சொல்றாருங்க. இயேசு கிறிஸ்து யுத்தம் செய்யும் பொழுது கூட இருப்பவர்களை பரிசுத்த ஆவியானவர் பாதுகாக்கிறார். பின்னதாக ஆயிரம் வருட அரசாட்சியில் ஆலயத்தில் ஆராதனை செய்ய ஆசாரியர்களுக்கு உதவி செய்கின்றார். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது, சரிங்களா? நித்தியத்தில் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பிலே தன்னுடைய ஞாபக புத்தகத்தை திறந்து நியாயம் விசாரிக்கக்கூடியவராக அவர் இருக்க போகின்றார். முடிவிலே நித்தியத்தில் பிதாவினுடைய ராஜ்யத்திலும் குமாரனுடைய ராஜ்யத்திலும் தொடர்ந்து ஊழியங்களை அவர் செய்கின்றவராக இருக்கிறார். புதிய வானத்தில அவருடைய ராஜ்யம் நிலை நிறுத்தப்பட போகிறது. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட நமக்காக இந்த நாட்களிலே வேண்டுதல் செய்து கொண்டிருக்கின்றதான உன்னத தேவனாக நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் காணப்படுகின்றார். எப்படி பரலோகத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்து நமக்காக, ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக, இந்த சபைக்காக, இந்த ஆலயத்திற்காக அவர் பரிந்து மன்றாடி கொண்டு இருக்கிறாரோ, அதுபோல பூமியிலே நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்காக பலத்த பெருமூச்சுகளோடு கூட வேண்டுதல் செய்கின்றவராக இருக்கிறார் என்பதை சொல்லி இந்த நாளுக்குரியதான மிக முக்கியமான தியான பகுதியை நான் முடிக்கின்றேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.